Thiruvathirai Viratham. Thiruvathirai Viratham அந்த சிவபெருமானுக்கு நம்ம வேண்டி இருக்கும் ஒரு விரதம். ஆட்டம் போடுபவர் நம்மை ஆட்டி படைப்பவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சிவபெருமானை நம்ம வந்து வேண்டி மனமுருகி வேண்டி நம்ம வந்து இந்த ஒரு திருவாதிரை விரதம் எதற்கு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கணவன் ஆயுள் நீடிக்க, நம்மளுடைய இல்லற வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் கணவனுடைய ஆயுளுக்காகவும் இந்த ஒரு விரதத்தை வந்து எடுப்பாங்க. இந்த ஒரு விரதம் எப்போ வருது இந்த ஆண்டு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு பதிமூன்று இந்த இரண்டு நாட்கள்லையும் வருது. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். திருவாதிரை நட்சத்திரம் பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி நாற்பத்தி ஏழு மணிக்கு துவ துவங்குது. பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்தில் தான் வந்து துவங்குது. எப்போ முடியுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று மணி இருபத்தி மூன்று நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஸோ திருவாதிரை விரதம் வந்து ஒரு சில பேர் பன்னிரெண்டாம் தேதியே எடுப்பாங்க, ஒரு சில பேர் பதிமூன்றாம் தேதி வந்து எடுப்பாங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வந்து நடராஜர் அபிஷேகத்தை வந்து பார்த்ததுக்கப்புறம் எடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு விரதம் இருந்து நடராஜர் அபிஷேகத்தை வந்து பார்ப்பாங்க. பொதுவாகவே காலை நேரத்தில் தான் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றாம் தேதி அந்த விடியற் காலையில் வந்து அபிஷேகத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. பல மணி நேரம் இந்த அபிஷேகம் நடக்கும். பொதுவாக நம்மளுடைய நடராஜருக்கு வந்துட்டு வருடத்தில் ஆறு முறை அபிஷேகம் நடக்கும். அதுலேயுமே இந்த மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நடக்கும் அபிஷேகம் மகா அபிஷேகமாக திகழ்கிறது. ரொம்பவே சிறப்புமிக்க அபிஷேகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு விரதம் நிறைய பேர் வந்துட்டு கேட்பாங்க, திடீர்னு நம்ம வந்து எடுக்கலாமா, இல்லை குடும்பத்தில் பழக்கம் இருந்தால் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி வரலட்சுமி நோன்பு வந்து குடும்பத்தில் பழக்கம் இருக்கோ அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திர நோன்பு இந்த விரதமும் வந்து குடும்பத்தில் வழக்கம் இருந்தால் வந்து எடுக்கலாம். மாமியார் வந்து இருந்தால் கண்டிப்பாக மருமகளும் வந்து இதை வந்து கடைப்பிடிக்கணும். எங்கள் அம்மா வீட்டில் எடுப்பாங்க, ஆனால் மாமியார் வீட்டில் இல்லை அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா மாமியார் கிட்ட கேட்டு கணவன் கிட்ட கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை திடீர்னு நாங்கள் புதுசாக வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ட்டு வந்து சொன்னீங்கன்னா அந்த ஒரு விரதத்தை கடைசி வரைக்கும் நீங்கள் கடைப்பிடிப்பீங்க அப்படின்னா இந்த சிவபெருமான் விழு விரதத்தை வந்து நீங்கள் வந்து கடைப்பிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வழிபாடு மட்டும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதே போல் விரதம் நான் முன்னாடியே வந்து நிறைய வீடியோஸில் நம்ம வந்து சொல்லியிருப்போம். விரதம் அப்படின்னா பட்டினி விரதம் அப்படின்றது வந்து கிடையாது. உடல் நல்லா இருக்குது அப்படின்னா வந்து பட்டினி விரதம் நீங்கள் வந்து இருக்கலாம். அப்படி இல்லை உடம்பு கொஞ்சம் சரியில்லை ஆனால் இந்த விரதத்தை நான் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னா ஏதாவது எளிமையான ஒரு பழங்கள் பழங்கள் பால் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கலாம்.
இந்த ஒரு விரதத்தில் வந்துட்டு தாலி கயிறு வந்து மாற்றுவாங்க, தாலி சரடு வந்து மாற்றுவாங்க. ஸோ அது வந்து நேரம் எப்போ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தாலி சரடு மாற்றும் நேரம் பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நீங்கள் வந்து விரதம் கடைப்பிடிச்சிங்கன்னா ஜான்வரி பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து மாற்றிக்கலாம் தாலி சரடை. இல்லை ஜனவரி பதிமூன்றாம் தேதி நீங்கள் வந்து விரதம் கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா தாலி சரடு மாற்றும் நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணிக்குள்ளே. இல்லை அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா காலை ஒன்பது பத்து மணிலேருந்து பத்து இருபது மணிக்குள்ளே. இந்த ஒரு விரதத்தை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா அந்த சிவபெருமானுடைய அருள் முழுசாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய அருள் மட்டும் இல்லாது அம்பிகை அருளும் இணைந்து கிடைக்கும். சரி, நம்ம இந்த விரதத்தை எடுக்கிறோம், மாலை நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் இல்லையே அப்படின்ட்டு வந்து வருத்தப்படாதீங்க. பௌர்ணமி விரதம் வருது. பௌர்ணமி அந்த ஒரு விரதத்தோடு சேர்ந்து இந்த விரதத்தையும் வந்து இருக்கக்குள்ள சிவபெருமான் அம்பிகையோடைய அருள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். திருவாதிரை விரதம் மேற்கொண்டு சிவபெருமானுடைய அருளை வந்து பெறுறதுக்கு எல்லாருமே வந்து வழிபடுவோம். முக்கியமான ஒரு விஷயம், இந்த திருவாதிரை திருவாதிரை விரதத்தில் வந்து எதை வச்சு படைக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த விரதத்தோடைய ஸ்பெஷலே வந்து அதிரசம், வடை, சுழியம் இந்த மூன்றும் தான். அதிரச மாவு முன்னாடியே நம்ம வந்து சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் இன்றைக்கி சுடலாம் அப்படிலாம் வந்து கிடையாது. இன்றைக்கி சேர்த்து வச்சு இன்றைக்கி சுடணும், அந்த மாதிரியான ஒரு முறை தான். ஸோ அதிரசம், வடை, சுழியம் ஒவ்வொன்றுத்துலேயும் இருபத்தி ஒரு அதிரசம், இருபத்தி ஒரு வடை, இருபத்தி ஓரு சுழியம் அப்படின்ட்டு செஞ்சு தான் வந்து படைக்கணும். அதே போல் இருபத்தி ஒரு காய்கறிகளை வந்து சேர்த்து நம்ம வந்து இன்னைக்கு சமைச்சு விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் விரதம் கடைப்பிடிக்கும் முறை. திருவாதிரை விரதத்தை வந்து கடைப்பிடித்து அந்த சிவபெருமானுடைய அருளை நாம் பெறுவோமாக.